காதலால் கைதியானேன் அத்தியாயம் முப்பது. மதியம் வரை மட்டுமே அலுவலகத்தில் இருந்த நவீனா இரவு தோழியின் பிறந்தநாள் பார்ட்டி இருக்கவே வீட்டுக்கு கிளம்பினாள். நவீனாவை பொறுத்தவரை எதிலுமே ஈடுபாடு இல்லாமல் இருந்தால் தந்தையின் மனமோ தன்னால் இதனை சரியாக செய்ய முடியாது என்று நினைத்து மீண்டும் அண்ணனிடமே பொறுப்புகளை கொடுத்து விடுவார் என்றே எண்ணினாள். அவளுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவில்லை. அவளுக்கு ஏதாவது தொழில் தொடங்க வேண்டும், இல்லையா அவளுக்கு பிடித்த மருத்துவ படிப்பினை படிக்க வேண்டும். தந்தையின் கட்டாயத்தால் மட்டுமே பிசினஸ் படித்தாலே தவிர விருப்பப்பட்டு இல்லை. கூடவே இருந்து அவரின் சொல் பேச்சை கேட்டு தன்னால் முடியாதென நினைத்தே இதை சாதிக்க நினைத்தாள். அவளால் அவரை அப்போதைக்கு மீற முடியாது. அவளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பது அவர் மட்டுமே. அதனாலே அமைதி காத்தாள். இரவு நெருங்க போகும் நேரம் முட்டி வரை மட்டும் உடையும் தொப்புள் தெரியும் மேலுடையும் அணிந்து காற்றில் கூந்தலை பறக்கவிட்டு செயற்கை சாயம் முகத்தில் அளவுக்கு மீறி படர்ந்திருக்க அறையை விட்டு வெளியே வந்தாள். மகள் எங்கோ செல்கிறாள் என்பது தெரியவே அவளின் கோலம் கண்டு, நவீனா எங்கேயோ போற போல என்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டிக்கு போறேன், வர நேரமாகும், போயிட்டு வரேன் என கூறி அங்கிருந்து சென்றுவிட நின்றால் அன்னை எதுவும் சொல்லுவார், தன்னை செல்ல விடாது தடுப்பார். பின் பிரச்சனை வருமென நினைத்தே வேகமாய் நழுவி சென்று விட்டாள். இந்த புள்ளைய வச்சுக்கிட்டு என்னதான் பண்ண, இப்படி இருக்காளே, ட்ரெஸ்ஸாவது ஒழுங்கா போட்டுட்டு போறாளா? அவ இருந்த இடம் எப்படியோ, ஆனா இங்க பாக்குறவங்க பார்வை எல்லாமே வக்கரமால இருக்கும். சொல்லி புரிய வைக்க முடியுமா இவளுக்கு? கடவுளே, எப்படியாவது நல்லபடியா பத்திரமா என் பொண்ணை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்திருப்பா என்று வேண்டிக் கொண்டு வேலையை பார்க்க சென்றார். காரில் ஏறி கிளம்பிய நவீனா தன் பள்ளி தோழி கூறிய ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்தாள். அங்கே அவர்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்பதை கைபேசியில் கேட்டு சரியாக அந்த இடத்திற்கு சென்றாள். உள்ளே நுழைந்ததுமே அவளின் பள்ளி தோழிகள், தோழர்கள் என்று அனைவரையும் நீண்ட வருடங்களுக்கு பின் பார்த்தவளோ மெல்ல அணைத்து சந்தோஷமாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாள். ஹே, ஆள்தான் மாறிட்டேன்னு பார்த்தா ட்ரெஸ்ஸு கூட மாறிடுச்சு போல. நவி, என்ன நீ ஸ்கூலுக்கு போட்டு வர ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்க? ஸ்வீட் ஹார்ட், அப்படியே செக்ஸியா இருக்க என்று ஆண்கள் பெண்கள் ஒவ்வொன்றாக அவளிடம் கூறவே கேட்டு தான் அழகினை கர்வமோடு எண்ணிக்கொண்டாள். அங்கிருந்தவர்கள் மாடர்ன் உடைதான் அணிந்திருந்தார்கள். ஆனால் என்ன, இருக்கும் இடம் கருதி அணிந்திருக்க நவீனா ஒருபடி மேலே சென்றிருந்தாள். பின் பிறந்த நாள் வாழ்த்து கூறி கேக் வெட்ட அனைவருக்கும் அங்கே மது பாட்டில்கள், பீர், ஒயின், கூல்ட்ரிங்க்ஸ் என்று வந்து கொடுக்க ஆரம்பித்தனர்.
இடமும் அதற்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொண்டனர். சுற்றிலும் இருளுக்கு வண்ண வெளிச்சம். டிஜேவை அழைத்து பாடல் வேறு போட்டுவிட அதற்கு ஏற்றாற் போன்று ஆட ஆரம்பித்தனர். நேரம் செல்ல செல்ல போதையோடு அங்கிருந்த பலரும் சுற்றி பொழுதினை கழித்தனர். ஒரு சில ஆண்கள் கஞ்சா பயன்படுத்தி போதையில் பெண்களிடம் சில்மிஷமும் செய்து கொண்டிருந்தனர். நவீனாவுக்கு அதெல்லாம் பெரிதாக தெரியவில்லை. அவளுமே சிறிதளவு மது எடுத்துக்கொண்டு கூட்டத்தோடு கூட்டமாக ஆடிக்கொண்டிருக்க அவளை சுற்றித்தான் அனைத்து ஆண்களும் இருந்தனர். மற்ற பெண்களை அடிக்கடி பார்த்தாலும் இவள்தானே அவர்களுக்கு புதிது. சந்தோஷமாக ஆடிக்கொண்டிருக்கும் போதே அப்படியே ஒரு சிலர் தனியாக ஜோடியோடு சென்று விட்டனர். இன்னும் சில பெண்கள் நேரமாகி விட்டதால் வீட்டுக்கு கிளம்பிவிட நவீனாவும் நேரத்தை பார்த்து கிளம்ப நினைத்தாள். ஒரு சிலர் மட்டுமே இருக்கவே, ஓகே கைஸ் பாய் பாய், இன்னொரு நாள் மீட் பண்ணலாம் என கூறி வாசலை நோக்கி நகர சரியாக உள்ளே கதவினை திறந்து கொண்டு போலீஸ் வந்தனர். சட்டென வருவார்கள் என்பதை எதிர்பார்க்காத நவீனா பின்னே நகர லேசான போதையில் ஹைகீல்ஸ் அணிந்தது வழுக்கி கீழே விழ போக முன்னே வந்த தேவர்ஷன் தான் சட்டென தாங்கினான். உடன் வந்தவர்களோ அனைவரையும் பிடிக்க தன்னை அவன் தாங்கினான் என்பது தெரிந்தும் எப்படி தன்னை தொடலாம் என்ற எண்ணத்தில் அவனின் கன்னத்திலே அறைந்து விட்டாள். ஹே உன்ன என்ற தேவர்ஷனும் தன்னை அடித்த ஆத்திரத்தில் அவளை பலாரென அடிக்க பயிற்சியில் இறுகிய கரங்கள் பட்டதும் சுருண்டு கீழே விழுந்து விட்டாள். பொண்ணா இவ, ச்சே, ஏன் மேலேயே கை வைக்கிறா? அரஸ்தம், ஒரு ஆள் விடாம எல்லாரையும் கைது பண்ணி கூட்டிட்டு வாங்க என கூறி அங்கிருந்த ஏழு எட்டு பேரையும் அழைத்து வெளியே செல்ல கீழே விழுந்த நவீனாவையும் தூக்கினர். அவன் அடித்து விழுந்ததில் போதை தெளிந்தாலும் அவன் கொடுத்த காயமோ தீயாய் எரிந்தது. லேடிஸ் போலீஸ் அவளை தொட்டு தூக்கவே, என்ன பண்றீங்க, என்ன விடுங்க, நான் யாருன்னு தெரியுமா என்று அவர்களை தடுத்து மிரட்ட, ஒரு பெண் தன் மீது அதுவும் காவல் அதிகாரி உடுப்பில் கை வைத்து விட்ட கோபத்தில் இருந்த தேவர்ஷனோ யாரை விட்டாலும் இவளை விடமாட்டேன் என்பதில் தீவிரமானான். கிளம்பலாம் வாங்க என கூறி அவர்கள் அனைவரையும் கூட்டமாக அழைத்துச் செல்ல அந்த ஹோட்டலில் அதிகாரியோ அவர்களின் முன்னே வந்து நின்றார். சார், இவங்க எல்லாருமே பெரிய இடத்து பிள்ளைங்க. என்க யாராயிருந்தா என்ன, கஞ்சா பயன்படுத்தினது தப்பு, அதுவும் இல்லாம இல்லீகலா சேல்ஸ் பண்றாங்கன்னு எனக்கு தகவல் வந்தது, நான் கைது பண்ணி அழைச்சிட்டு போறேன் என்று தன் பணியில் நேர்மையாக இருக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்தி அங்கிருந்து அழைத்துச் சென்றான். நவீனாவை அவர்களோடு வேனில் ஏற்றும் போது அவளின் டிரைவர் பார்த்துவிடவே உடனே தடுக்க வர அதற்குள் அவர்களின் வாகனமோ சென்று விட்டது. இப்போது என்ன செய்வது என்று யோசித்தவரோ வேகமாய் வீட்டு லேண்ட்லைனுக்கு அழைத்து தகவலை கூற நினைத்தார். அழைப்பு விடுக்க காயத்ரி தான் எடுத்தார். ஹலோ, யாரு? அம்மா, நான் நவீனா மேடமோட டிரைவர் பேசுறேன்.
சொல்லுப்பா, என்ன விஷயம்? என்னன்னு தெரில, போலீஸ் வந்து நம்ம மேடமையும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் தடுக்கிறதுக்குள்ளே போயிட்டாங்க என்கவே, என்னப்பா சொல்ற? ஐயோ என் பொண்ணு, நான் உடனே வரேன் என பதறிக்கொண்டு அலைபேசியை வைத்து வாசல் நோக்கி செல்ல சரியாக உள்ளே நுழைந்தான் துபிஷன். என்னம்மா என்ன ஆச்சு, எதுக்கு இவ்வளோ பரபரப்பா எங்க போறீங்க கேட்க, நவீனாவை போலீஸ் ஏதோ கைது பண்ணி ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டாங்களாண்டா, என்னன்னு தெரில, இப்போதான் டிரைவர் எனக்கு கால் பண்ணி சொன்னான் என்க. அவ இந்த நேரம் ஆஃபீஸ்ல இருந்து வீட்டுக்கு தானே வந்திருக்கணும். ஃப்ரெண்டு பர்த்டே பார்ட்டின்னு சொல்லிட்டு போனான், ஆனால் இன்னும் காணோம், இப்போதான் தகவல் வந்தது. மகளுக்கு எதுவும் ஆகிவிடுமோ என்ற பயத்தில் தவிப்போடு கூறவே, இந்த ராத்திரி நேரம் நீங்க எதுக்கு போறீங்க, நான் போய் பார்த்து கூட்டிட்டு வரேன். ஆமா அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரியுமா? இல்ல, அவர் தான் திருச்சி வரைக்கும் போயிருக்காரே. ம் சரி விடுமா, நான் பார்த்துக்கிறேன், நவீனாவோட வரேன், எனக்கு அந்த டிரைவரை கால் பண்ண சொல்லு என கூறி வீட்டிலிருந்து கிளம்பினான். காரில் சென்று கொண்டிருக்கும் போதே டிரைவரிடமிருந்து அழைப்பு வந்து எதனால் கைது செய்தார்கள், எந்த இடம் என்று கூற அந்த இடத்திற்கு காரினை வேகத்தோடு செலுத்தினான். இவளை வச்சுக்கிட்டு என்ன பண்ண, இவளை யார் பார்ட்டிக்கெல்லாம் போக சொன்னது? ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு கஞ்சா கேஸ்ல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் வெளியில தெரிஞ்ச என்ன ஆகும்? அதை விட அப்பனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அம்மா அது பாவம், நவீனாவோட சுதந்திரமே போயிரும் நினைத்து கொண்டு சென்றவனோ நேராக காவல் நிலையம் முன்னே வந்து நின்றான். காவல் நிலையம் முன்னே வந்து நின்ற துபிஷன் காரினை விட்டு இறங்கி உள்ளே சென்றான். அவனின் விழிகளோ தன் தங்கை எங்கே இருக்கிறாள் என்றுதான் தேடியது. அவனின் எதிரே வந்த கான்ஸ்டபிள் ஒருவர், உங்களுக்கு யார் வேணும், எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்களா கேட்க, இல்லை, என்னோட தங்கச்சியை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்ததா எனக்கு தகவல் வந்தது, அதனால தான் வந்திருக்கேன். இப்போ நான் யாரை பார்க்கணும், என்னோட தங்கச்சி எங்க கேள்வியாக கேட்கவே, உங்க தங்கச்சி யாருப்பா? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல்ல இருந்து கூட்டிட்டு வந்தீங்களே, அதில் தான் என்னோட தங்கச்சி இருக்கா என்று துபீஷன் கூறியதும், சார் உள்ளக்க ரைட் சைடில் ஒரு ரூம் இருக்கும், அங்கே போங்க, அங்கே எங்களோட சார் இருப்பாங்க, அவர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு தான் அதுக்கு மேலே நீங்கள் எதுனாலும் பண்ண முடியும், அவர்கிட்ட தான் இருக்காங்க, அங்கே கூட்டிகிட்டு வந்த எல்லாருமே அந்த இடத்துல தான் நாங்கள் வச்சுருக்கோம் என கூறி சென்றார். அந்த ஹால் போன்று இருந்த அறையை தாண்டி உள்ளே ஓர் அறை இருக்க அதை நோக்கி சென்றான். அங்கே தேவர்ஷன் தன் இருக்கையில் அமர்ந்து கோப்புகளில் எதையோ எழுதி கொண்டிருக்க சடாரென அனுமதி வாங்காது உள்ளே வந்தான். வந்தவனை நிமிர்ந்து கண்டவனோ ஒரு நொடி, இந்த முகத்தை எங்கேயோ பார்த்தது போலே இருக்கே என்று தேவர்ஷன் யோசிக்க துபீஷனுக்கும் அதே நினைப்புதான். இருவரும் சந்தித்ததுதான் இரு வருடங்களாகிவிட்டதல்லவா? சில நொடி கடந்த பின் தான் இருவருக்கும் எப்போது சந்திப்போம் என்று நினைவு வந்தது. இருமுறை சந்தித்தும் இருமுறையிலுமே இவர்களுக்குள் முட்டல் மோதல் மட்டும், அதுவும் இஷான்வியால் நடந்திருக்க அதை இன்று நினைத்து பார்த்தனர். நீயா? நீ எப்படி இந்த இடத்துல என்று துபீஷன் கேட்க, என் ட்ரெஸ்ஸை பார்த்தா தெரியலையா நான் யாருன்னு? முதல்ல உனக்கு என்ன வேணும்? நீ எதுக்கு ஏன் முன்னாடி வந்து நிக்கிற? பார்த்தையா அந்த விதி என்னைய தேடி உன்னை வர வச்சிருக்கு என அதிகாரமாக கூறினான். அதே நேரம் அவன் அதற்கு பதில் கொடுக்கும் முன் அண்ணா என அவனின் தங்கை அழைக்கும் குரல் கேட்க திரும்பி பார்த்தான். தங்கையோடு சேர்ந்து சில ஆண்கள் மட்டுமே நின்றிருந்தனர். பெண்களோ யாரும் இல்லை. சுற்றி பார்க்க காக்கி உடுப்பில் ஒரே ஒரு பெண் மட்டும்தான் இருந்தார். எதுக்காக நீ என்னோட தங்கச்சியை கைது பண்ணி கூட்டிட்டு வந்த என்று கோபமோடு துபீஷன் கேட்கவே, முதல்ல வாய்ஸை ஏத்தி பேசுறத கம்மி பண்ணு, நான் யாருன்னு தெரியுமா? ஓ, இவ தான் ஓன் தங்கச்சியா? நினைச்சேன் எங்க இருந்துடா இந்த அளவுக்கு இவ்வளோ திமிரு வந்தது அப்படின்னு, பார்த்தா தானே தெரியுது என்று வன்மத்தோடு தேவர்ஷன் கூறினான். நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க. ஒரு பொண்ணை கைது பண்ணி கூட்டிட்டு வந்து நீ ஜெயிலுக்குள்ள வச்சிருக்க. ஆனா அவளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்குமே நீ இன்ஃபார்ம் பண்ணாம இருக்க. இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? ஏய், நீ என்கிட்டயே ரூல்ஸ் பேசுறியா? உன் தங்கச்சி என்ன பண்ணான்னு தெரியுமா? கஞ்சா விற்கிற பசங்க கூட சேர்ந்து இவளும் அதை யூஸ் பண்ணியிருக்கா. எனக்கு சீக்கிரட்டா தகவல் வந்ததால நான் போய் சோதனை பண்ணி பார்த்தேன். எனக்கு ஆதாரம் கிடைச்சது. அதனால நான் கைது பண்ணி கூட்டிட்டு வந்தேன். அதுவும் இல்லாம உன் தங்கச்சி என்ன பண்ணா தெரியுமா? போலீஸ்னு தெரிஞ்சும் என் மேல கை வச்சுட்டா. அதுக்கு எப்படி நான் அவளை சும்மா விட முடியும்? அதனாலதான் மற்ற பொண்ணுங்களை போக விட்டுட்டு இவளை மட்டும் வச்சிருந்தேன் என்று சீற்றமோடு எழுந்து நின்று டேபிளின் மீது கரங்களை குத்தி கொண்டு கத்தவே, ஏய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா? நான் யாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்க என்கிட்ட நீ ஏதாவது பண்ணணும்னு நினைச்ச அப்புறம் உன்னோட இந்த இடம் இருக்காது, பார்த்துக்கோ என அவனுமே பதிலுக்கு கத்தினான். போலீஸ்ன்னு கூட பார்க்காம அண்ணனு தங்கச்சி மரியாதை கொடுக்காம பேசிட்டு இருக்கியா? இதுக்காகவே நான் உங்களை எத்தனை நாள் வேணாலும் ஜெயில வைக்கலாம், அது தெரியுமா? என்ன உங்க அப்பா அரசியல்வாதியா இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாமா? அந்த பவரை யூஸ் பண்ணி நீங்க எந்த தப்பு பண்ணாலும் நான் அமைதியா இருக்கணுமா? ஏய், உன்கிட்ட பேசி எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. நவீனா வா, நம்ம போகலாம் என்று அவன் அருகே வந்த தங்கையின் கரம் பற்றி காவல் நிலையத்தை விட்டு வெளியே அழைத்துச் சென்றான். அதனை கண்ட வர்ஷனும் தனக்கு மரியாதை கொடுக்காத இவனை என்ன செய்தால் தகும் என்ற நிலையில் அக்னியின் ராஜாவாக சீறியவனோ, கான்ஸ்டபிள் அவனை பிடிங்க, ரூல்ஸ் மீறி கைதியை கூட்டிட்டு போறான் என கத்தினான். அங்கிருந்த சிலர் அவனை பிடிக்க முயற்சி செய்ய ஒரு அடிதான் தள்ளிவிட்டு தங்கையை அழைத்து கொண்டு சென்று விட்டான்.
இப்போது கூட அவனிடம் தான் தோற்ற உணர்வு ஏனோ இதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இவனை ஏதாவது செய்தாக வேண்டும் என்ற கொலவெறியில் யோசனையோடு நின்றிருந்தான் தேவர்ஷன். காரில் சென்று கொண்டிருக்கும் போது தன் தங்கையிடம், நவீனா, நீ அவன் சொன்னது மாதிரியே செஞ்சியா என்க. இல்லனா, அவங்க கஞ்சா யூஸ் பண்றது எனக்கு தெரியாது. ஏதோ பவுடர் மாதிரி இருந்தது, அதை ஸ்மெல் பண்ணி அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. ஆனா நான் ட்ரிங்க்ஸ் பண்ணது உண்மைதான். நேரமாச்சுன்னு சொல்லி நான் கிளம்பலான்னு வெளியில வரும்போது அவங்க வந்தாங்க. அப்போ என்னை சடனாக டச் பண்ணதும் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம நான் கோவத்துல அடிச்சிட்டேன். அவன் என்னை தொட்டதால தான் நான் அடிச்சேனே தவிர மற்றபடி நான் ஏன் அவனை அடிக்க போறேன்? அவனும் என்னை பதிலுக்கு அடிச்சிட்டான். ஆனா அவன் இதை பெருசா எடுத்துக்கிட்டு என் கூட இருந்த லேடிஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அனுப்பிட்டான். என்னை மட்டும் வச்சிருந்தான். எனக்கு அந்த நிமிஷம் அந்த இடத்துல இருக்க எப்படி இருந்தது தெரியுமாண்ணா? ஒரு அரசியல்வாதி பொண்ணா இருந்துகிட்டு என்னால எதையுமே பண்ண முடியல என்று கவலையும் கோபமும் சேர்ந்து கொண்டு கூற, சரி விடு, இப்போ நான் உன்னை அங்கே இருந்து கூட்டிட்டு வந்திருக்கேன். ஆனால் இது பெரிய இஷ்யூ ஆகும். அதனால நாளை காலையில் அப்பா கிட்ட நீ பொறுமையாக பேசி இந்த பிரச்சனையை முடிக்கப்பாரு, சரியா? இனிமே இவன்கிட்ட வம்பு வச்சுக்காத. அண்ணா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். உனக்கும் அந்த போலீஸ்காரன் இதுக்கு முன்னாடி நல்லா தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா ஏதோ உங்களுக்குள்ள பகை இருக்கிற மாதிரி இருந்ததே, என்ன விஷயம் அண்ணா என்க. அப்போதுதான் துபீஷனுக்கு மனதில் ஒன்று உதித்தது. இஷான்வி வேறொருவனை காதலிப்பதாக கூறினாளே, ஒருவேளை அது இவனாக இருக்குமோ? இவனை பார்த்த இரண்டு சந்திப்பிலும் அவளோடு தானே இருந்தான். அதேபோல் முன்பு ஒரு நாள் அந்த காவல் நிலையத்தில் வைத்து அவளுக்கு பரிந்து பேசி வராது தன்னை காக்க முயற்சி செய்தது. இதையெல்லாமே இப்போது நினைத்து பார்த்தவனுக்கு ஒன்று தெளிவாக தெரிந்தது. இஷான்வி இவனை காதலித்திருந்தால் அவள் தவறு செய்துவிட்டாள் என்று. நன்றி.